விளையாட்டு, மீன்வளத்துறை நலத்திட்டங்கள் தொடர்பான திட்டங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்து வருகிறார். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, விவரம்.
வணக்கம். சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை தொடங்கி வைத்து வரக்கூடிய நேரலை காட்சிகளை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முதலாவதாக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை சார்பில் சென்னை மாவட்டம் மதுரவாயில், திருவிக்கா நகர் மற்றும் பெரம்பூர், தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி, திருவையாறு மற்றும் ஒரத்தநாடு, விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி ராஜபாளையம், விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி திண்டிவனம் திருக்கோவிலூர், திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் திருத்துறைப்பூண்டி, கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தளி, சேலம் மாவட்டம் சங்கரகிரி எடப்பாடி, காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புத்தூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகளில் 23 முதலமைச்சர் சிறு விளையாட்டு அரங்கங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இதில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் முன்னிலை வகித்து வருகிறார். குறிப்பாக இந்த 23 சிறு விளையாட்டு அரங்கங்களின் மதிப்பீடை பொறுத்தவரையில் 69 கோடி ரூபாய் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே தமிழ்நாடு அரசின் சார்பில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் சிறு விளையாட்டு அரங்கங்கள் கட்டப்படும் என சட்டப்பேரவையில் அறிவிப்பு வெளியிடப்பட்டதன் அடிப்படையில் 23 சட்டமன்ற தொகுதிகளுக்கு 69 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான சிறு விளையாட்டு அரங்கம் கட்டுமான பணிகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது அடிக்கல் நாட்டியிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் 98 கோடியே 92 லட்சம் ரூபாய் செலவில் மேம்படுத்தப்பட்ட மீன்பிடி துறைமுகங்கள், மீன் இறங்குதளம் மற்றும் புதிய மீன் வித்தைப்பனை ஆகியவற்றையும் தமிழ்நாடு முதலமைச்சர் தற்போது திறந்து வைத்து வருகிறார். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர், அமைச்சர்கள், சட்டமன்ற அதேபோன்று தமிழ்நாடு அரசின் முக்கிய அதிகாரிகளும் பங்கேற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.